முருகன் அருளால் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வயிறார சாப்பிட்றோம்னா அது முருகன் அருளால் தான். பசி இருக்கும் போதே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. பசி வந்தால் பத்தும் பறந்துடும் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பசி போயிடுச்சுன்னா நம்மளால் சாப்பிடவே முடியாது. பசின்ற ஒரு விஷயம் நமக்கு இருக்கிற வரைக்கும் தான் நமக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குதுன்னே அர்த்தம். பசி போயிடுச்சுன்னா நமக்கு எல்லாமே போயிட்ட மாதிரி தான். பசி இருந்தால் தான் நமக்கு நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு கூட சாப்பாடு இல்லாமல் எத்தனையோ பேர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் அது மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த சாப்பாடு தான் நம்ம நிறைய நேரத்தில் நம்ம வீணடிக்கிறோம். யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம வயிற்றுக்கு பட்டினி போட்டுடுறோம். யாராவது நம்மளை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி மனசை கஷ்டப்படுத்திட்டாலும், ஏதோ நமக்கு பிடிக்காத மாதிரி நடந்துட்டாலும், ஒரு வேதனையான ஒரு விஷயம் நமக்கு நடந்தாலும் நம்ம சாப்பிட்றதே கிடையாது. அந்த ஒரு தப்பு மட்டும் நம்ம எப்பவும் செய்யக்கூடாது. ஏன்னா கோடி கோடியாக பணம் இருக்கிறவங்களும் இன்னைக்கு சாப்பிட முடியறதில்ல. ஏதோ ஒரு நோய் அவங்களுக்கு இருக்குது. பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வயசு இருக்கும்போது, ஆரோக்கியம் இருக்கும்போது நம்ம வந்து சாப்பிட்டுடணும். அதே சாப்பாடு தான் எத்தனையோ பேர் வந்து அதை வந்து சாதமே அந்த டைமில் இல்லைன்னு ஏங்கக்கூடியவங்களும் இருக்காங்க. நம்ம சாப்பாடை வீணடிக்கவே கூடாது. கடவுள் நமக்காக படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் அது வந்து சாப்பாடு. எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயிகள்லாம் அந்த ஒரு நெல்லு மணியை உருவாகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம அனாவசியமாக ஒரு சாப்பாடை வீணாக்குறதும், அதே மாதிரி நம்ம உடம்பையும் வீணாக்கிறோம். நம்ம வயிறுன்ற விஷயம் எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் தெரியுங்களா? நம்ம சாப்பிட்டு அந்த சாதம் வந்து செரித்து நம்ம உடல் நலத்தை வந்து பாதுகாக்குது. எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தத்தை அனுப்புது. அவ்வளோ ஒரு அற்புதமான வயிறு. அந்த வயிறுக்கு போய் நம்ம துரோகம் பண்ணலாமா? என்றைக்குமே நம்ம வந்து ஏதோ ஒரு கோவத்துலேயும் மன சங்கடத்துலையும் நம்ம சாப்பிடாம இருக்கவே கூடாது. ஏன்னா கடவுள் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு அருள் செஞ்சிருக்காரு. முருகன் அருளால் நம்ம சாப்பிடுவோம், வயிறு நிறைய சாப்பிடுவோம். நம்ம மனசு நிறைஞ்ச மாதிரி ஒரு வாழ்க்கை நிச்சயம் முருகர் கொடுப்பார். இன்னைக்கு நம்ம வயிறு நிறையுதுன்னா அதுக்கும் காரணம் முருகர் தான். இன்னையும் நம்ம மனசு நிறையாம இருக்குதே, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனால் நம்ம மனசையும் நிறைய வைப்பாரு நம்ம முருகர். நம்பிக்கை வேணும் நம்ம வாழ்க்கையில. நம்ம நம்பிட்டு தான் இருக்கோம், இன்றைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். எவ்வளோ உழைக்கிறோம், எவ்வளோ ஓடுறோம், அந்த சாப்பாடுக்கு தான் நம்ம ஓடுறோம். அந்த பசின்ற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமான விஷயம். நிறைய பேர் பசியே எடுக்கலைன்னு அதுக்காக ஒரு மருந்தெல்லாம் சாப்பிடக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இன்னைக்கு பசி எடுக்குதுன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த பசிக்காக நம்ம வந்து நல்லா உழைப்போம், நல்லா சாப்பிடுவோம். இன்னும் கேட்டால் பசின்னு கேட்குறவங்க கிட்ட நம்மளால் முடிஞ்ச ஒரு சாதம், அவங்களுக்கு ஏதோ ஒரு சாதம் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா, அவங்க பசியை நம்ம ஆத்துனோம்னா நம்ம முருகர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா எப்போவுமே சிறந்த தானம் சொல்லுவாங்க, தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் மட்டுமே. முருகன் அருளால் நம்ம வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.